இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய தாய் திருச்சபை நமக்கு கற்பித்திருக்கிற சத்தியத்தின்படியாக இந்த புனித வெள்ளி என்று அழைக்கப்படுகிற பரிசுத்தமான இந்த நாள் கிறிஸ்தவ சமூகத்திற்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கிற ஒரு நாளாக இருக்கிறது என்பதை நாம் உரக்க சொல்ல முடியும். இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய திருப்பாதம் அமர்ந்து ஆண்டவரோடு இந்த திருச்சிலுவை பயணத்தை கடந்து சென்று கொண்டிருக்கிற உங்கள் எல்லோரையும் அதே இயேசு ஆண்டவருடைய இனிய நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறோம். Praise the Lord. எல்லோரும் சுகமாக இருப்பீங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். உங்களுடைய சுகத்தை இறைவன் இரட்டிப்பாக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். கண்டிப்பாக இந்த பெரிய வெள்ளி உண்மையாகிலுமே பெரிய வெள்ளியாக, ஒரு புனித வெள்ளியாக இந்த ஆண்டு மாற்றப்பட்டிருக்கிறது கடவுளுடைய இரக்கத்தினால் என்று நான் நம்புகிறேன். நிறைய பேர் உண்மையாகவே இந்த பாடுகளை வீடுகளிலே அனுபவிக்கிறாங்க. நாங்கள் இந்த அருங்கொடை இல்லத்திலே எங்களுக்கு இடம் வந்து பெரிய இடமாக இருக்கிறதுனால நாங்கள் அங்கும் இங்குமாக நடக்க முடியும். நாங்கள் பார்த்து வேதனைப்படுகிற, நினைத்து வேதனைப்படுகிற ஒரு காரியம், எளிய மக்கள் ஒரு சிறிய குடும்பத்துக்குள்ளே வீட்டுக்குள்ளே நீங்கள் அங்கும் வெளியில் போக முடியாமல் அதே இடத்துக்குள்ளே நீங்கள் நடமாடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டு இந்த நாட்களை நீங்கள் கழித்து கொண்டு இருக்கிறீங்க. கண்டிப்பாக இது ஒரு பெரிய சித்திரவதை, இது பெரிய ஒரு சிறை அனுபவம். ஆண்டவருடைய பெயராலே உங்களுக்கு சொல்லுகிறோம், இதை நீங்கள் மகிழ்ச்சியோடு ஆண்டவருக்காக கடந்து சென்றீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை இனிமேல் வருகிற நாட்களில் கொடுக்க போகிறார். Praise the Lord. கண்டிப்பாக இது நடக்குதா இல்லையா பாருங்க. இதையெல்லாம் நீங்கள் புலம்பக்கூடாது, ஆண்டவர்கிட்ட மகிழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்கணும். நீங்கள் மகிழ்ச்சியோடு ஒப்பு கொடுக்கும்போது அது ஆசீர்வாதமாக மாறும். ஒரு சில பேர் வீடுகளில் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறாங்க, ஃபாதர் முழங்கால் போட்டு ஜெபிங்க ஃபாதர், இந்த கொடுமை சீக்கிரமாக போகணும் ஃபாதர். நான் கேட்டேன், எதுமா கொடுமைன்னு கேட்டேன். எல்லா கொடுமையும் தான் ஃபாதர் அப்படின்னாங்க அந்த அம்மா. நான் கேட்டேன், ஏம்மா வீட்டுக்காரரை ஒரு பதினஞ்சு நாள் பக்கத்தில் வச்சு பார்க்குறது உனக்கு கொடுமையாக இருக்கா அப்படின்னு கேட்டேன். வீட்டுக்காரரையும் மனைவியெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு ஒரு பத்து நாள் இப்படி இப்படி பக்கத்தில் பார்க்க வச்சா அது மிகப்பெரிய கொடுமையாக மாறி போய்விட்டது. பார்த்தீங்களா? நம்மலாம் ஒரு கல்யாணத்துக்கு முன்னாடி நீங்கள்லாம் அப்படியே அவரை வீட்டுக்காரரை பார்க்க மாட்டோமா, அவர் வர மாட்டாரா, பேச மாட்டாரா, மனைவி பேச மாட்டாங்களா அப்படின்லாம் ஏங்கி கொண்டிருந்த அந்த நாட்களை மீண்டும் நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். மீண்டுமாய் அந்த அன்பிலே நீங்கள் உறவாடுவதற்கு இந்த நாட்கள் உங்களுக்கு உதவி செய்வதாக நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு இறை சமூகமே, இந்த பெரிய வெள்ளி, புனித வெள்ளி, இந்த பாஸ்கா பலியினுடைய நிறைவு தான் இந்த சிலுவை பலி என்று திருச்சபை சொல்லுகிறது. நிறைவு, உயிர்த்தெழுதல் என்பது உண்டு, அது ஒரு அது ஒரு விதமான நிறைவு. ஆனால் இயேசு சுவாமி இந்த கல்வாரி மலையில ஏறுறாரு பார்த்தீங்களா, அதுதான் அந்த நிறைவினுடைய அடையாளமாக இருக்கிறது. அதைத்தான் இயேசு சுவாமி உயிர்த்தெழுதலை கூட அவர் அடுத்ததாக தான் சொன்னார். ஆனால் எனக்கு ஒரு திட்டம் உண்டு, அந்த திட்டத்தை நான் நிறைவேற்றணும், என் தந்தை கொடுக்கிற ஒரு உணவு உண்டு, அதை நான் உண்ண வேண்டும். இப்படியாக அவர் பல இடத்துல வித்தியாச வித்தியாசமான வழிகளில் இந்த சிலுவை பயணத்தை தான் அவர் பேசி கொண்டிருந்தார். இதை மொத்த ஒட்டுமொத்தமாக நம்ம பாஸ்காவினுடைய அந்த கொண்டாட்டம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பாஸ்கா கொண்டாட்டம் எல்லாருமே இந்த எருசலேமுக்குள்ள வந்து பாஸ்கா கொண்டாடுறதுக்காக போவாங்க. இஸ்ரேல் மக்கள், அதுவும் யூத பிள்ளைகள் எல்லாம் முதல் தலைச்சம் பேர் ஆண்கள் எல்லாமே எருசலேமுக்குள்ள போய் தான் இந்த பாஸ்கா விழாவை கொண்டாடணும். அதனால தான் இயேசு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வருஷமும் எருசலேமுக்குள்ள போனார். அப்படி போகிற போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் அந்த ஊருக்குள்ள போயிருப்பாங்க. அப்ப இந்த விழாவை அவங்க பாஸ்கா விழாவை எப்ப கொண்டாடுறாங்க அப்படின்னா நிசான் அப்படிங்கிற மாதம், நிசான்கிற மாதம் பதினான்காவது நாள்ல தான் இந்த விழாவானது கொண்டாடப்படும். நம்மளுடைய கிரகோரியன் கேலண்டரினுடைய படி ஆர்டர் படி இது மார்ச்லேருந்து ஒரு ஏப்ரல், அந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ள வரக்கூடிய ஒரு நாட்கள். இந்த நாளில் மூணு மணிக்கு அந்த பாஸ்கா விழாவை அவங்க கொண்டாடுவாங்க, த்ரீ ஓ கிளாக். அந்த மூன்று மணிக்கு என்ன செய்வாங்க, ஆட்டுக்குட்டியை பலி கொடுத்து அந்த பாஸ்காவில் அவ வச்சு கொண்டாடுவாங்க. பாஸ்கா எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிறத பழைய ஏற்பாட்டு நூல்கள் நமக்கு சொல்லுது. எதற்காக இதை நான் இப்ப சொல்லுகிறேன் அப்படின்னா, அதே நிசான் மாதத்தினுடைய அந்த பதினான்காவது நாளிலே தான் அதே மூன்று மணி அளவில் இயேசு சாமி, செம்மறி புருவையான ஆட்டுக்குட்டியான இயேசு சாமி உனக்காக எனக்காக அவர் கல்வாரி மலையிலே அவர் அந்த கல்வர்களின் மத்தியிலே சிலுவையில் ஏற்றப்பட்டார். என் அன்பு இறை சமூகமே, ஆண்டவருடைய வார்த்தை யோவான் நற்செய்தியிலே ஒன்னாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு தம்மிடம் வருவதை கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று இறைவாக்கு சொன்னார். எதற்கு அவர் ஆட்டுக்குட்டியோட ஒப்பிட்டு இயேசுவை சொன்னார்னா, இந்த ஆட்டுக்குட்டி ஒரு நாள் நமக்காக பாவங்களுக்காக மரிக்க போகிறது. அதே சமயம் ஒன்று யோவான் மூன்று ஐந்துல யோவான் அவருடைய முதல் திருமுகத்துல பாருங்க, பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார் என்பது உங்களுக்கு தெரியும், அவரிடம் பாவம் இல்லை. எதற்காக இயேசு சுவாமி இந்த சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொன்னா, பாவங்களை நீக்கவே அவர் தோன்றினார். அவர் பிறந்ததே இந்த திட்டத்துக்காக தான். தேவ பிள்ளைகளே, அவர் உடன்படிக்கையின் பலியை இந்த அடையாளத்திலே வைத்தார். உடன்படிக்கையின் பலி. இந்த உடன்படிக்கையின் பலி என்று நம்ம எங்க சொல்றோம் அப்படின்னா, பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் ஒரு அழகான தொடர்பு உண்டுங்க. நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் பழைய ஏற்பாடை சில பேர் வாசிக்க மாட்டாங்க, தூக்கி ஓரமா வச்சிருவாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே புரியல சாமி அப்படின்னு. புதிய ஏற்பாடை மட்டும் வாசிச்சா போதும், ஏன்னா அங்கதான் இயேசு வல்லமையான காரியம் செய்கிறார். என்ன செய்யறாரு? அப்பத்தை பழுகை செய்கிறாரு, தண்ணியை ரசமா மாத்துறாரு. நான் நிறைய இடத்துல மக்கள்கிட்ட கேட்பேன், இயேசுநாதர் சாமி செய்த முதல் பணி என்ன அப்படின்னு கேட்பேன். அப்போ என்ன செய்வாங்க, நிறைய பேர் நிறைய இடத்துல சொன்னது அவர் திராட்சை ரசத்தை மாத்துறாரு, தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினாரு அப்படி சொல்லுவாங்க. அது புதுமை. பணி என்னன்னு கேட்டாலும் அவங்களுக்கு எண்ணம்லாம் எங்க இருக்கும்னா அந்த திராட்சை ரசத்திலே இருக்கும். சீடர்களும் அப்படிதான் இருந்தாங்க. ஆனா பாருங்க, அந்த உடன்படிக்கையினுடைய அடையாளம் பழைய ஏற்பாட்டோடு நம்ம இணைக்கிறது. தொடக்க நூல்ல பதினைந்தாவது அதிகாரத்துல ஆபிரகாமோட வந்து கடவுள் ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆபிரகாம் வந்து பிள்ளை இல்லாத ஒரு நிலையில, அவல நிலையில ஆண்டவரோட போராடிக்கிட்டு இருக்கிறாரு, பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப கடவுள் பல்வேறு விதமான ஆசீர்வாதங்களை அவருக்கு கொடுக்கிறாரு, வார்த்தையா கொடுக்கிறாரு. அப்ப அவர் சொல்றாரு, இதெல்லாம் எனக்கு எப்படி நடக்கும், நடக்கும்னு தெரியும் அப்படின்னு கேட்கிறாரு ஆபிரகாம். இதெல்லாம் நான் எப்படி நான் நம்புறது அப்படின்னு சொல்லும் போது, நீ போய் பலியை ஏற்பாடு செய், பலி பொருள்கள் எடுத்து வை, ஆண்டவர் திட்டம்லாம் கொடுக்குறாரு, இதை இதை இப்படி இப்படி செய் சொல்லிட்டு பாருங்க. உங்க சுருக்கமாக அந்த பகுதியை நீங்கள் வீட்டில் வாசிச்சு பாருங்க. இப்போ சும்மா தானே இருக்கிறோம், பைபிள் எடுத்து வாசிச்சு பாருங்க. சில பேர் பைபிள் எங்கே வச்சோம்னு தெரியாமல் இன்னமும் தேடிட்டு இருப்பாங்க. பைபிளை பரணியில் வச்சிருப்பீங்க, பார்த்து எடுத்துருங்க. என்ன இந்த சமயத்துலலாம் பைபிள் படிக்கணும். தயவு பைபிளை வந்து நம்ம வந்து கஷ்டம் வரும்போது தான் படிக்கணும்னு இல்லை, ஆண்டவருடைய அந்த நாட்கள் கொடுக்கப்படுகிற போது அந்த நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தொடக்க நூல் பதினைந்து பதினேழுல சொல்லப்பட்டிருக்கிறது, கதிரவன் மறைந்ததும் இருள் படர்ந்தது, அப்பொழுது புகைந்து கொண்டிருந்த தீச்சட்டி ஒன்றும் எரிந்து கொண்டிருந்த தீப்பந்தம் ஒன்றும் அந்த கூறுகளுக்கிடையே சென்றன. அன்றே ஆண்டவர் ஆபிராமுடன் ஒரு உடன்படிக்கை செய்து, எகிப்தில் உள்ள ஆற்றிலிருந்து அப்படின்னு நிறைய வருது, அன்னைக்கு உடன்படிக்கை செய்து கொண்டார். அப்போ அந்த உடன்படிக்கை எப்படி நிகழ்ந்தது சொல்லப்பட்டிருக்கிறது பதினேழாவது இறைவசனத்துல நீங்க கேட்டீங்க. இப்போ இப்போ பாருங்க, அப்போ அந்த உடன்படிக்கையில இருந்த ஒரு சிறப்பு அம்சத்தை நான் சொல்ல போறேன். என்னன்னா, ஒரு உடன்படிக்கை செய்யணும்னா ரெண்டு பேர் வேணும். இப்போ நீங்களும் நானும் போட்டுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், உடன்படிக்கை ரெண்டு பேர் இருக்கணும். அப்போ இந்த பலிப்பொருளை வெட்டி வச்சுட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா, நடுவில் இப்படி கடந்து போவாங்க. நான் உனக்கு நூறு ஆடு தரேன், நான் உனக்கு நூறு மூட்டை நெல் தரேன் அப்படி சொல்லிட்டு அவங்க என்ன செய்வாங்க, அந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு அது நடுவில் நடப்பாங்க. எதற்கு இந்த ஆடு மாடுகளை வெட்டி இப்படி வச்சுட்டு நடக்கிறாங்கன்னா, இந்த உடன்படிக்கையில நீ மீறினா இந்த ஆடு வெட்டப்பட்டிருப்பது போல, இந்த பலி பொருள்கள் வெட்டப்பட்டு இரண்டு கூறா வைக்கப்பட்டிருப்பதை போல நீயும் வெட்டப்படுவாய். இதுதான் லாஜிக். ஆண்டவர் இந்த உடன்படிக்கையை தான் ஆபிரகாமோட செய்து கொண்டார். அதுல ஒரு ட்விஸ்ட் கடவுள் வச்சுவிட்டார். அவரு பாருங்க, கடவுள் ஒரு பக்கம் இரக்கத்தின் கடவுள், ஒரு பக்கம் நீதியின் கடவுள். அவர் இரக்கத்தின் தேவனாகவும் இருக்கிறார், நீதியின் தேவனா இருக்கிறாருங்கிறதுக்கு இதுதான் அடையாளம். எங்க அடையாளம்? அவரு ஆபிரகாம ஓரமா தூங்க வச்சுட்டார். ஆழ்ந்த உறக்கம் வந்துருச்சு, அந்த இருட்டு கும் இருட்டு வந்துருச்சு, ஆழ்ந்த உறக்கம். அவர் காட்சியில தான் எல்லாத்தையும் பார்க்குறாரு. அந்த இடத்துல எரியிற தீ, புகைந்து கொண்டிருக்கிற தீச்சட்டி, எரிந்து கொண்டிருக்க தீப்பந்தம், ரெண்டும் தான் போகுது. அப்ப ஆண்டவரே இரண்டு பக்கமும் நின்று அந்த உடன்படிக்கையை செய்து கொண்டார். ஆபிரகாமை ஒரு பக்கம் நிக்க சொல்லலை. காரணம் என்னன்னா, ஆபிரகாம் நின்று ஒருவேளை தவறு செய்து இந்த மனுக்குலம் என்னை விட்டு அகன்று போனதுன்னு சொன்னா, நான் இந்த மனுக்குலத்தை அடித்து அழிக்க வேண்டும், ரத்தம் சிந்தி இந்த மனுக்குலம் சாகணும். கடவுள் பாருங்க எவ்வளவு இரக்கத்தின் தேவன். அதே சமயம் அதை கட்டாயமாய் நடத்தே தீர வேண்டும், நீதியின் தேவன். இது இரண்டையும் ஆண்டவர் செய்தார். யார் வழியாகன்னா தம் மகன் வழியாக இந்த இரண்டையும் அவர் உலகத்திற்கு காட்டினார். Praise the Lord.
தேவ பிள்ளைகளை, இப்போ புரியுதா? கல்வாரி மலைக்கும் தொடக்க நூலுக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அது உடன்படிக்கையினாலே ஆன அந்த தொடர்பு. ஆண்டவர் பாருங்க, எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்துல பன்னிரெண்டு இருபத்தி நாலு ஆண்டவர் சொல்றாரு, புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசுவின் முன்னிலையில் நிற்கிறீர்கள். நம்ம எங்க நிற்கிறோம்? புதிய உடன்படிக்கையின் இணைப்பாளராகிய இயேசு கிறிஸ்து. அதனாலதான் பழைய ஏற்பாட்டினுடைய உடன்படிக்கையை புதிய உடன்படிக்கையினால நிறைவு செய்திருக்கிற கடவுள் அவர் நம்மோடு தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படின்னா மகன் வழியாக தான் தொடர்பு கொள்வார். அந்த மகன் புதிய அந்த இணைப்பை எதன் வழியாக நமக்கு கொடுத்தார் அப்படின்னா அந்த சிலுவை மரத்தின் வழியான ஒரு இணைப்பாக கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டுல ஆண்டவர் பல இடத்துல சொல்லியிருக்கிறார். ஒரு உதாரணம், அவர் அப்பத்தையும் ரசத்தையும் உயர்த்தி காட்டி ஜெபித்த பொழுது அந்த ராவுணவினுடைய வார்த்தைகள் சொல்லுகிறது, ஏனெனில் இது எனது உடன்படிக்கையின் ரத்தம். பாருங்க, உடலை சொல்ல முடியல, உடலை சொல்லல, உடன்படிக்கையின் உடல்னு சொல்லல. ஏன்னா உடன்படிக்கையினுடைய அடையாளம் இரத்தமாக இருந்தது. அந்த இரத்தத்தை எடுத்து என்ன செய்வாங்க? உடன்படிக்கைக்கு அடையாளமாக அவர்கள் பீடத்தின் மீதும் மக்கள் மீதும் தெளித்தாங்க. அப்போ ரத்தம் அந்த இரண்டு நபர்களை இணைக்கிற பாலமாக இருந்தது. தேவ பிள்ளைகளே, உடன்படிக்கையின் இரத்தம் பலருடைய பாவ மன்னிப்புக்காக சிந்தப்படும் இரத்தம். இந்த இரத்தத்தை தான் ஆண்டவர் இந்த கல்வாரி மலையில இந்த சிலுவையினுடைய அபிஷேகத்துல கொடுக்கிறார். தேவ பிள்ளைகளே, கத்தோலிக்க திருச்சபையில நீங்க பார்க்க முடியும் ஒரு உண்மை, ஒரு அதிசயமான ஒரு அபிஷேகமான காரியம். எந்த கோயில்ல நீங்க போய் பா உள்ள நுழைஞ்சிங்கனாலும் அது கத்தோலிக்க திருச்சபையினுடைய ஆலயமாக இருந்ததுன்னா அங்க குருசிஃபிக்ஸ் என்று சொல்லக்கூடிய இயேசுவினுடைய உடல் தாங்கிய ஒரு பாடுபட்ட சுருவம் என்று சொல்லுவோம், அது இருக்கும். வெறும் வெறும் சிலுவை இருக்காதுங்க. ஏன்னா சிலுவையை மட்டும் நம்ம பார்க்கிற போது அது விக்கிரகத்தினுடைய அடையாளமாக கூட மாற முடியும். அதில் இயேசு கிறிஸ்து இருந்தால் ஒழிய அது இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளின் சிலுவையாக அது இருக்க முடியும். இயேசு கிறிஸ்து இருந்தால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். ஆகவே தான் கத்தோலிக்க திருச்சபை மிக அழுத்தமாக அந்த பாடுபட்ட சுருவத்தை இல்லாம திருப்பலி நிகழ்த்தக்கூடாதுங்க. பீடத்துல பாடுபட்ட சுருவம் இருக்கணுங்க. பீடத்துல இருக்கணும், அல்லது பீடத்துக்கு பின்னாடி இருக்கணும், எங்கேயாவது இருக்கணும். இதுதான் திருச்சபையினுடைய அழுத்தமான ஒரு புரிதல். ஏன் அப்படின்னா வெறும் சிலுவை நம்மை மீட்கல, அந்த சிலுவை மரத்தின் மீது என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் ஏறினதுனாலே, தன் உடலை அந்த சிலுவையின் மீது அவர் உட்படுத்ததுனாலே அந்த சிலுவை மாண்படைந்தது. சிலுவைக்கு தனிப்பட்ட மாண்பு அல்ல, அதில் இயேசு கிறிஸ்து தன்னை உட்படுத்தினதுனாலே கிடைத்த மாண்பு. தேவ பிள்ளைகளே, லேவியர் புத்தகத்துல பார்க்கிறோம், பதினாறு இருபத்தி ஒன்னு சொல்லுது, ஆரோன் இரு கைகளையும் உயிரோடு இருக்கும் அந்த கிடாயின் மேல் வைத்து இஸ்ரேல் மக்களின் எல்லா குற்றங்களையும் தவறுகளையும் பாவங்களையும் அறிக்கையிட்டு அதன் தலைமேல் சுமத்தி அதை பாலை நில கொண்டு செல்ல நியமிக்கப்பட்ட ஆள் மூலம் அங்கு அனுப்பி விடுவான். என்ன செய்வாங்கன்னா, ஒரு ஆட்டை பிடிப்பாங்க. அந்த ஆட்டின் மீது அந்த ஆரோன் என்ன செய்வார், குருக்கள் என்ன செய்வாங்கன்னா, தலையில கையை வச்சு எல்லா பாவத்தையும், சமூக பாவம், யார் யார் பாவத்துக்காக காசு கொடுத்துருக்காங்களோ அவ்வளோ பேருடைய பாவத்தையும் அந்த ஆட்டின் மீது வைத்து அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அந்த ஆட்டை பாலைவனத்தில் கொண்டு விட்டுருவாங்க. பாலைவனத்தில் அந்த ஆடு தண்ணி கிடைக்காம சாப்பாடு கிடைக்காம அலைந்து திரிந்து செத்து போயிடும். அது இவ்வளோ பேருடைய பாவத்தை சுமந்து செல்கிற ஒரு ஆடு. தேவ பிள்ளைகளே, இதோ ஆண்டவர் இயேசு இந்த ஆட்டினுடைய அடையாளமாயிருக்கிறார். பாலைவனம் போல இருந்த அந்த கல்வாரி மலைக்கு அவர் தன்னை உட்படுத்தினார். பாலைவனத்திலே விடப்படுகிற அந்த ஆட்டை போல அவர் தனித்து விடப்பட்டார். கல்வாரி மலையில யாரும் உதவி செய்ய முடியல. தாயுடைய அன்பு கிடைக்கல. பார்வையிலே ஸ்பரிசம் இருந்தது, ஆனா உதவி செய்ய முடியல. சீடர்கள் ஓடி போனார்கள் ஒருவரை தவிர. பெண்கள் இருந்தாங்க, எல்லாம் அழுதாங்க. ஆனால் யாரும் செயல்பட முடியாத ஒரு பாலைவன அனுபவத்தின் நிலை. இயேசு அப்படிப்பட்ட ஆட்டை போல எல்லாருடைய பாவமும் அவர் மேல் சுமத்தப்பட்ட நிலை. தேவ பிள்ளைகளே, விழாவின் காயம் வேதத்திலே இந்த யோவான் நற்செய்தியிலே வாசித்த பொழுது அந்த விழாவின் காயத்தை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. யோவான் பத்தொன்பது முப்பத்தி நாலுல, படை வீரருள் ஒருவர் இயேசுவின் விலாவை ஈட்டியால் குத்தினார், உடனே இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. அழுத்தமான வார்த்தைகள், இரத்தமும் தண்ணீரும் வடிந்தன. தேவ பிள்ளைகளே, இயேசுநாதர் சுவாமி சும்மா நம்மளை மீட்கலங்க. அவர் உண்மையாகிலும் தம்மை கையளித்தாருங்க. இயேசு வாழ்ந்தார், இறந்தார், இப்படித்தான் மரித்தார் என்பது கட்டுக்கதை அல்ல, புராணங்கள் அல்ல, ஏதோ சொல்லப்பட்ட செய்தி அல்ல, வரலாறிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாதுங்க. எதை வேணாலும் நீ மறுத்துக்கலாம், ஆனா இயேசுவை நீ மறுக்கவே முடியாது. ஏன்னா இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும் அவரை குறித்து எழுதவில்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத வரலாற்று அறிஞர்களும் எழுதியிருக்கிறார்கள், இப்படி ஒரு மனுஷன் இருந்தார், அவர் இப்படியா இறந்தார் என்று. தேவ பிள்ளைகளே, அந்த இறப்பின் வேளையிலே நடந்த ஒரு சம்பவம், அவருடைய விழாவிலே குத்தப்படுகிறது. கால்கள் முறிக்கப்படலை. கால்களை ஏன் முறிக்கிறாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அடுத்த நாள் ஓய்வு நாள், உடல்கள் இப்படி தொங்கக்கூடாது, அதனால அவங்க சாகடிப்பாங்க, இல்லாட்டினா அப்படியே விட்டுடுவாங்க. மூன்று நாள், நான்கு நாள், ஐந்து நாள் அந்த உடலை காகங்கள் கொத்தி கொத்தி சாப்பிடும், உயிரோட கொள்ளுவாங்க. அதுதான் சிலுவையினுடைய மரணம், வேதனை. ஆனால் இவர்களுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு ஒரு பாசிட்டிவ்னு சொல்லலாம் இதை கூட. அவங்க என்ன செய்வாங்கன்னா, முட்டியில வந்து கால் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த அந்த கால் கீழே வச்சிருப்பாங்க, ஒரு கட்டை அடிச்சிருப்பாங்க, அதில் தான் அவங்க பேலன்ஸ் பண்ணி நிற்பாங்க. ஹோல் பாடி அங்கே தான் தொங்கும். அந்த முட்டியை உடைச்சிட்டாங்கன்னா அந்த முட்டி பேலன்ஸை அவங்க இழந்துருவாங்க. முட்டி பேலன்ஸை இழந்துட்டாங்கன்னா இந்த பாடி, ஹோல் பாடி கீழே இழுக்கும், கை ரெண்டும் மேலே இழுத்துட்டு இருக்கும். அப்போ இந்த ஹார்ட் என்ன செய்யும், வெடிச்சு அவங்க சாவாங்க, அந்த ரத்தம் கக்கி சாவாங்க. இயேசுவை எவனும் சாவடிக்க முடியல.
இயேசு யாராலும் கொல்லப்படவில்லை, அவர் தன் உயிரை கையளித்தார். அவர் முன்னாடியே கொடுத்துட்டார், தந்தையை உமது கையிலே என் ஆவியை ஒப்படைக்கிறேன். அதனால தான் யாரும் இயேசுவை கொல்லலை, அவர் தன்னை கையளித்தார். அந்த இடத்துல விழாவில் குத்தி செக் பண்றாங்க பாருங்க. அப்ப விழாவிலிருந்து ரத்தமும் தண்ணீர் வந்தது. அந்த இதயம் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதயத்திற்கு மேல ஒரு லேயர் இருக்குது. அந்த லேயர் தண்ணியால் நிரப்பப்பட்டிருக்கிற ஒரு லேயர். அதுக்கு பேரு பெரிகார்டியம்னு சொல்றாங்க. பெரிகார்டியம். ஏன்னா இதயம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இயங்கிக்கிட்டே இருக்கும் பாருங்களேன். ஆல் த்ரூ the years அது அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ரெஸ்டே கிடையாதுங்க. எவ்வளோ தூரம் மருத்துவர் சொல்கிறாங்கன்னா, இதயம் எவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குன்னா அதை எடுத்து வெளியில் வச்சாலும் அது துடிச்சிக்கிட்டே இருக்குமா ஒரு ஒரு சில குறிப்பிட்ட நேரத்துக்கு. அவ்வளோ வல்லமையாக ஆண்டவர் அந்த இதயத்தை துடிக்க வச்சிருக்கிறார். அந்த இதயம் பாருங்க, அதை குத்தி அந்த ஈட்டி வந்து குத்துது. குத்தும் போது வெளியில இருக்கிற அந்த பெரிகார்டியம்ங்கிற பகுதி டிஸ்டர்ப் ஆகி தண்ணீர் வருது. அதை கடந்து இதயம் துளைக்கப்பட்டு இதயத்திற்குள் இருந்த சில துளி இரத்தங்களும் வெளியே வந்தது. அப்படின்னா உண்மையாகவே தன் இதயத்தை உனக்காக எனக்காக இயேசு கிழித்து கொண்டார் என்பதில் பொய் இருக்க முடியாது. அதை கண்டவன் சாட்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதை கேட்கிற நாமும் சாட்சியாய் மாற வேண்டும் என் தேவ பிள்ளைகளே. அருமையான வேளையில இணைச்சட்டம் முப்பது பத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு செவிகொடு, சட்ட நூலில் எழுதப்பட்டுள்ள அவர்தம் கட்டளைகளையும் நியமங்களையும் கடைபிடி, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் உன் ஆண்டவராகிய கடவுளிடம் திரும்பி வா. இணைச்சட்டம் ஆறு ஐந்து அதை அதைத்தான் சொல்லுகிறது. உன் முழு இதயத்தோடு முழு உள்ளத்தோடு முழு ஆற்றலோடு உன் ஆண்டவராகிய கடவுளிடம் அன்பு கூறுவாயாக. என் தேவ பிள்ளைகளே, இந்த சிலுவை இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு இதுதான். உன்னுடைய அன்பு, இயேசுவின்பால் நீ கொண்டிருக்கிற அன்பு, ஒரு மதம் சார்ந்த அன்பா அல்லது மதம் பிடித்த அன்பா? இல்ல, இணைச்சட்டம் ஆறு ஐந்தின்படியான அன்பாக அது இல்லாது போனால் நாம் சிலுவையை நமக்கு முன்பாக வைத்திருப்பது வீணிலும் வீணாக மாறி போய்விடும். இதயத்தை கிழித்து கொண்ட அன்பு, பலருடைய இதயத்தை கிழித்து தன்னை ஆதாயமாக்கி கொண்ட அன்பு அல்ல, தன் இதயத்தை கிழித்து தரணிக்கு வாழ்வு கொடுத்த அன்பு இயேசுவின் அன்பு. ஆண்டவர் எதற்காக இந்த உன்னதர் இறந்தார் என்று பேதுரு தன்னுடைய முதலாவது திருமுகத்தில் சொல்றாரு. ரெண்டு இருபத்தி நாலு, சிலுவையின் மீது தம் உடலில் நம் பாவங்களை அவரே சுமந்தார். தம் உடலில் பாருங்க, ஆண்டவர் வந்து கடவுள் கடவுளுடைய நிலையில அவர் ஒரு விதமான தெய்வீக தன்மையில போய் சிலுவையில் அரைஞ்சி செத்து போயிட்டாரு, அதனால வழியெல்லாம் தெரியல அப்படின்னு ஒரு சில குருட்டு ஆட்கள், அறிவிலிகள் சில பேர் என்ன செய்வாங்கன்னா இப்படியாக ஆர்கியூ பண்றாங்க. இல்லை, அவர் முழுவதுமாய் மனிதராயிருந்தார், முழுவதுமாய் கடவுளுடைய நிலையில் இருந்தார். பாடுகள் படுகிற போது கடவுளிடமிருந்து தந்தையிடமிருந்து உதவி கிடைக்கல, அவர் முழுவதுமாய் பாடுகள் பட்டார். அதுதான் சொல்றாரு, சிலுவையின் மீது தம் உடலில், அந்த உடலால அவர் துன்பப்பட்டார், நம் பாவங்களை அவரே சுமந்தார். நாம் பாவங்களுக்கு இறந்து நம்ம என்ன செய்யணும்னு பேதுரு அடிகளார் சொல்லி கொடுக்கிறாரு. நாம் பாவங்களுக்கு இறந்து நீதிக்காக வாழ்வதற்கே இவ்வாறு செய்தார். அவர் தம் காயங்களால் நீங்கள் குணமடைந்துள்ளீர்கள். தேவ பிள்ளைகளே, முட்டி வலிக்காக முதுகு வலிக்காக அவர் நமக்காக சாவலுங்க. அதெல்லாம் கடவுள் கொடுப்பாருங்க, சுகம் தருவார், எல்லாம் சொல்றோம். ஆனா எதற்காக இயேசு மரித்தாருன்னா, நீ பாவங்களுக்கு இறக்கணும், நீதிக்காக வாழணும். இதுதான் ஆண்டவர் விரும்பின ஒரு காரியம். இந்த சமூகம் நீதியற்ற சமூகமாய் மாறிக்கொண்டிருக்கிறது. பிள்ளைகளே, தலைவர்கள் நீதியற்றவர்களாய் மாறி போகிறார்கள். குடும்பத்துல கணவன் மனைவி கைப்பிடிக்கிறாங்க, நீதியற்ற பிள்ளைகளாக மாறி போனார்கள். பெற்ற பிள்ளையை பார்க்க முடியாத ஒரு தாயாக, நீதியற்ற தாயாக தாய் மாறி போகிறாள், தகப்பன் மாறி போகிறான். பிள்ளைகளுக்கு சாப்பாடு இல்லைங்க, அப்பா பாட்டில் வாங்கிட்டு வந்து குடிக்கிறாரு. நான் கேட்கிறேன், உன் பிள்ளைகளுக்கு முன்னாடி, உன் குடும்பத்துக்கு முன்னாடி நீ எந்த நீதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாய்? வெளி தேசத்திலிருந்து ஒரு மகள் எனக்கு ஃபோன் பண்ணி அழுகுறா. என்னைய என் கணவர் அங்கே பொண்ணெல்லாம் பார்த்து எல்லாம் அழகாக கட்டி கொடுத்தாங்க, எல்லாம் நல்லா நடந்தது. இங்கே வந்த பிற்பாடு அவர் என் மீது அன்பு காட்டவில்லை. அவர் என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டு அவர் வேறு ஒரு வாழ்க்கைக்குள்ளே இருக்கிறார். நான் வாழ்வதா சாவதா என்று தெரியாதபடி நான் விழிப்பு திங்கி நிற்கிறேன். நேர்மை, நீதி. மகளே, மகனே, இதோ இந்த நேரத்திலே நாம் யோசிக்க வேண்டிய ஒரு காரியம், ஒவ்வொருவரும் அவரவருடைய தளத்திலிருந்து யோசிக்கணும். குருக்கள் தங்கள் தளத்திலிருந்து யோசிக்கணும். ஒரு இடத்துல நான் பார்த்த ஒரு காட்சி, இதோ அந்த ஒரு ஒரு குருத்துவ ஒரு ஒரு இடம், குரு வாழக்கூடிய ஒரு இடம், ஒரு பங்கு அறை. ஒரு மனுஷன், ஒரு பையன் வரான், அப்பா இறந்துட்டாரு, அப்பா இறந்துட்டாருன்னு வந்து நிற்கிறான். அந்த குருவானவர் குடும்ப புஸ்தகம் கொடுன்னு கேட்கிறாரு. தேவ பிள்ளைகளை, நான் அதை பார்த்து ச கலங்கி போனேன். குடும்ப புஸ்தகம் இப்போ எடுக்க முடியாது, வீடெல்லாம் களைத்தாயிற்று, கலைந்து போட்டுட்டோம், எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டோம், ஏன்னா பாடியை வைக்கணுமே என்று சொல்கிறான் அந்த பையன். அப்போ அந்த குருவானவருக்கு மனசில் இரக்கம் வரலை. தெய்வ பிள்ளைகளே, நான் வேதனைப்பட்டேன், என்னால் ஒன்றும் செய்ய முடியல அந்த நேரம். நான் ஒரு சிறிய பையனாக இருந்தேன். அதை அந்த காட்சி இன்றைக்கும் என் நெஞ்சிலே குத்தி கொண்டிருக்கிற வேதனையாக இருக்கிறது. குருவானவர் என்ன செய்திருக்கணும்? அந்த கா செய்தியை கேட்ட உடனே ஓடிப்போய் அந்த மகனை தோளில் தட்டி கொடுத்து, கவலைப்படாத, நான் வருகிறேன் உன் வீட்டுக்கு என்று சொல்லியிருக்க வேண்டும். குடும்ப புஸ்தகம் அப்போ அந்த அது ஒரு ஒரு கிரைட்டீரியாவாக இருந்திருக்க கூடாது. தெய்வ பிள்ளைகளே, அந்த நேரத்திலே நீதி இல்லாத ஒரு சூழலை நான் பார்த்தேன். எல்லா இடத்திலுங்க தராசு என்பது உனக்கும் எனக்கும் எல்லாத்துக்குமே ஒரே தராசு தான். ஆண்டவர் அதான் விரும்புகிறாரு. இறந்தார், ஆனால் அவர் இறந்தவர் அல்ல, மீண்டும் தோன்ற போகிறார். அதனால நம்ம செய்யக்கூடிய எல்லா காரியத்திற்கும் நம்ம கேள்விக்கு பதில் சொல்லித்தான் ஆகணும். செயல்பாட்டுக்கு நீ விளக்கம் கொடுத்துத்தான் ஆகணும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, எபிரேயர்கள் எழுதப்பட்ட திருமுகம் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது இறைவசனத்தில், அவ்வாறே கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார்.
திருப்பியெல்லாம் வந்து சாக மாட்டாருங்க, ஒரே முறை கொடுத்துட்டாருங்க. அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். யாரெல்லாம் ஆண்டவருக்காக காத்திருக்காங்க, ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூவி அழைத்து கொண்டு காத்திருப்பவர்கள் அல்ல. யார் ஒருவர் நீதியின்படி வாழ்ந்து தான் செய்ய வேண்டிய முறைமையான காரியங்களை செய்து ஆண்டவருக்காக காத்திருக்கிறாரோ அவர்கள் ஆண்டவருடைய மீட்பு அருளும் கிருபையை காண்பார்கள். தேவ பிள்ளைகளே, திருத்துதர் பணியில பதிமூணு இருபத்தி ரெண்டுல தாவீதை பற்றி ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. கடவுள் அவரை நீக்கிவிட்டு தாவீதை அவர்களுக்கு அரசராக ஏற்படுத்தினார். அவரை குறித்து, தாவீதை குறித்து கடவுள் சொல்றாரு பாருங்க, ஈசாயின் மகனான தாவீதை என் இதயத்திற்கு உகந்தவனாக கண்டேன், என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான். தாயின் கருவுல கடவுள் நம்மளை படைச்சப்போ நம்மளையும் ஆண்டவர் என் இதயத்தின் வே-, வே-, கருத்தை இவன் நிறைவேற்றுவான், என் இதயத்தின் ஆவலை இவன் நிறைவேற்றுவான் என்று சொல்லிதானே பிள்ளைகளே நம்மளெல்லாம் ஆண்டவர் படைச்சு வச்சிருக்கிறாரு. உன்னை ஒரு இடத்துல நட்டு வச்சிருக்கிறாருன்னா எதற்காக? நீ அந்த இடத்துல பூத்து குலுங்கணும், அந்த இடத்தை அழகுற ஒரு அபிஷேகத்தின் இடமா நீ மாத்தணும்னு சொல்லிதானே ஆண்டவர் உன்னையும் என்னையும் நம்பி அந்த இடத்துல வைத்திருக்கிறார். இதோ இந்த நாளில நாம யோசிக்க வேண்டும். எசாயா நாற்பத்தி ஏழு பத்திலிருந்து பதிமூணு வரை உள்ள இறைவசனங்களை நீங்க வாசித்து பாருங்க. உன் தீச்செயலில் நீ நம்பிக்கை வைத்தாய், என்னை காண்பார் யாருமில்லை என்றாய். உன் ஞானமும் உன் அறிவுத்திறனும் என்னை நெறிபெறலச் செய்தன. எனக்கு நிகர் நானே, வேறு எவருமில்லை என்று உன் உள்ளத்தில் சொல்லிக் கொண்டாய். இந்த வார்த்தைகள் தான் இன்னைக்கு உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் அறிவால பேசி கொண்டு இருக்கிறோம். என் அறிவு, என் அகந்தை, என் ஞானம் பெரிது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, தீமை உன்மேல் திண்ணமாய் வரும், அது தோன்றும் திக்கை நீ அறியாய். கொள்ளை நோயினுடைய தாக்கம் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது தெரியலங்க. அழிவு உன்மேல் விழும், அதற்கு கழுவாய் தேட உன்னால் இயலாது. இதே சூழல் தான் நிற்கிது. முடிவு தேட முடியல, குழம்பி போய் நிற்கிறது. சமூகம், அறிவு சமூகம், மருத்துவ சமூகம் காண முடியலையே. வேதம் உண்மையாய் மாறிக்கொண்டிருக்கிறது. நீ அறியாத பேரழிவு திடீரென உன்மேல் வரும். இளமை முதல் நீ முயன்று பயின்ற உன் மந்திரங்களோடும் பில்லி சூனியங்களோடும் வந்து நில். ஒருவேளை உன்னால் சிறிது வெற்றி பெற முடியும், ஒருவேளை உன் எதிரியை அச்சுறுத்த முடியும். சில பேர் இப்படித்தான் செய்யறாங்க. மந்திரவாதிகிட்ட ஓடுறது, மந்திர தந்திரங்களை தா நாடி செல்றது. குருவானவர்கள் செயலிழந்து போனார்கள், என் கடவுள் பேச மாட்டேங்கிறாரு, நான் மந்திரவாதி இடத்துல ஓடுவேன். வேதம் சொல்லுகிறது, உன்னால் சிறிது வெற்றி பெற முடியும். நீ பார்க்கறது சிறிதுதான், ஆனால் எல்லா நேரம் முழுசா கிடைக்க போறது அல்ல. திட்டங்கள் தீட்டியே நீ சோர்வுற்றாய். வான்வெளியை கணிப்போரும் விண்மீன்களை ஆய்வோரும் நிகழவிருப்பதை அம்மாவாசைகளில் உனக்கு முன்னுரைப்போரும் வந்து நின்று உன்னை விடுவிக்கட்டும் ஆண்டவர் சொல்றார். தேவ பிள்ளைகளே, அது எல்லாம் விடுவிக்காத தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய கரம் மட்டும்தான் விடுவிக்கும்னு நீ நம்பணும். ஆண்டவர் அதுக்குத்தான் தன் கரத்தை விரித்து கொடுத்தார். தேவ பிள்ளைகளே, ஆணிகளுக்குள்ளே கரத்தை விரித்து கொடுத்தவர் இதோ சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிற பொழுது, இதோ என்னுடைய என்னுடைய கரங்களில் உன் கைகளை வைத்து பார் என்று சொன்னார்.
ஆண்டவர் உண்மையாகவே நான் சிலுவையில் மரித்தது உண்மையப்பா என்று சொல்லி காட்டினார். தேவ பிள்ளைகளே, சிலுவையின் வழியாக ஒப்புரவு நடக்கிறது. எபே எபேசியர் ரெண்டு பதினாறுல தாமே துன்புற்று பகைமை அளித்தார், சிலுவையின் வழியாக இரு இனத்தாரையும் ஓருடலாக்கி கடவுளுக்கு ஒப்புரவாக்க இப்படி செய்தார். இரு இனத்தாருன்னு அவங்க யாரை சொல்றாங்கன்னா, விருத்த சேதனம் செய்து கொண்டவர்களையும் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதவர்களையும். இதோ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளாக இருக்கிற நமக்கும், ஆண்டவரை இன்னும் ஏற்றுக்கொள்ள தயங்கி நிற்கிற, இன்னும் அந்த முயற்சியை செய்து கொண்டிருக்கிற மற்றவர்களுக்கும் ஆண்டவருடைய ஒப்புரவு செய்தி இதுதான். சிலுவையின் வழியாகத்தான் கடவுள் எல்லா இனத்தை இனத்தாரை இணைத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் யாரையும் ஜட்ஜ் பண்ணலைங்க, தீர்ப்பிடலை. எல்லாத்துக்காகவும் சிலுவையில் இறந்தாரு. நாம ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதோ நீ எல்லாம் பிசாசு, நீ ஆண்டவருடைய பிள்ளை இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி சொல்ல முடியுமா? இல்லை. ஆண்டவருடைய அன்பு உனக்காய் காத்திருக்கிறது என்று சொல்லி நீ ஆண்டவருடைய பிள்ளைகள் இணைக்க வேண்டும். பலரை ஆண்டவருடைய அன்பின்பால் இணைத்து ஆண்டவருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய அடையாளமாக மாற வேண்டும். அவரது இரத்தத்தின் மூலம் நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம். எபேசியர் ரெண்டு பனிரெண்டு பதிமூன்று சொல்லுகிறது, இக்காலத்தில் நீங்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்களாகவும் இஸ்ரேலரின் சமுதாயத்துக்கு புறம்பானவர்களாகவும் வாக்குறுதியை கொண்டிருந்த உடன்படிக்கைக்கு அந்நியர்களாகவும் எதிர்நோக்கு இல்லாதவர்களாகவும் இவ்வுலகில் இருந்தீர்கள். ஒரு நாள் இப்படிதான் இருந்தீங்க எல்லாம். ஆண்டவர் சொல்றார், ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த நீங்கள் இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலம் அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கிறீர்கள். தேவ பிள்ளையே, இந்த சிலுவையினுடைய வெற்றியின் நாளில் நாம் யோசிக்கணும், நான் ஆண்டவருடைய அந்த சிலுவைக்கு அருகில் இருக்கிறேனா? ஆண்டவர் எனக்கு கொடுக்கிற இந்த கட்டளைகளுக்குள்ளே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? அல்லது ஆண்டவரை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறேனா? ஒரு விசை இந்த நாளில் சிந்தித்து பாருங்க. ஏதோ எல்லாம் எனக்கு தெரியும் என்கிற அந்த மனமேட்டிமையை விடுத்துவிட்டு ஆண்டவருடைய சிலுவையை ஒரு விசை நீ உற்றுப்பார். அவருடைய கரங்கள், அவருடைய கால்கள், அவருடைய விழாவின் காயங்கள் உன்னோடு பேசுவதை நீ காண்பாய். என் அன்பு இறை சமூகமே, இந்த சிலுவையினுடைய வெற்றி சிலுவையினுடைய நாள், பெரிய வெள்ளி என்று பெருமையாக சொல்லக்கூடிய நாள். அது தன்னிலையிலே பெருமை அடைவதல்ல, மாறாக நீ இந்த நாளை மனதில் வைத்து ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய மகிமைக்காக ஓடுகிற போது, கடவுளுடைய மகிமைக்காக செயல்படுகிற போது ஆண்டவர் உன்னில் மகிழ்ந்து அவர் உன்னில் மகிமை அடைவார். உன் வழியாக அவர் மகிமை அடைகிற பொழுது அவர் உன்னை மகிமை அடையச் செய்து உன்னில் அவர் மகிழ்ச்சி அடைவார். என் தேவ பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள இந்த நாளில் ஆண்டவரிடத்திலே பெலன் கேட்டு மன்றாடுவோம். ஆமென்.